அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய திருவடி காணிமடத்தில் பகவானே போட்டு நடந்து அது மேலே ஏறி நின்று அப்படி ஒரு டேன் பண்ணி எல்லாரும் ப பயந்தாங்க, சாமி சரிக்கிறோமோ அப்படின்னு. தன்னுடைய அருள் சக்தியினால் அப்படி நிறுத்தி தன்னுடைய நெஞ்சில் வச்சு, தலையில் வச்சு, கண்ணில் வச்சு, முகத்தில் வச்சு எப்படியெல்லாம் பகவானுடைய எனர்ஜியை கொடுக்கணுமோ அவ்வளவும் கொடுத்தார். எல்லாருக்கும் தெரியும். கொடுத்து அந்த பா திருவடியை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு இயற்கை தானே, மனிதன் தானே, எல்லாருக்கும் ஒரு நம்மகிட்ட தரமாட்டாரா சாமி, நம்ம வேணும் வேறு ஒன்று புதுசாக எடுத்து கொடுக்கலாமே, செய்து கொடுக்கலாமே அப்படின்னா பலரும் பலவிதமான எண்ணம் இருக்குது. சீனிவாச ஐயங்கார் கே கே நகரில் இருந்தார், அவரும் அன்னைக்கு வந்திருந்தார். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வியை கேட்டாங்க, எங்களை இதை வச்சு எங்கள் இதுக்கு கொண்டு போட்டுமா அப்படின்னா. பகவான் முன்னில் சீனிவாசன் மூலமாக சாமி அந்த பதிலை சொல்கிறார். It is meant for Kanimadam Mantralayam only. This Paduka is meant for Kanimadam Mantralayam only அப்படின்னு அவர் சொன்னார். சொன்ன உடனே அவர் பகவான் ஒரு சிரிப்பு சிரித்து ஆனந்த அலையில் சொல்லி த திரும்ப எங்கள் என் தலையில் வச்சு அப்படியே கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி ரூட்டு கூட போட்டு கொடுத்தார், எப்படி போகணுன்னு. அப்படி இருக்கின்ற பாதத்துக்கு பாத பூஜை பண்ணுங்க அன்பர்கள் உலகம் முழுதும் இருந்து வர்றாங்க. அதனுடைய பலன் என்ன? எதை நினைக்கிறாங்களோ அதை நடத்தி கொடுக்கார். இப்போ இன்னைக்கு பார்க்க சொல்லக்கூடியது ஒரு திருமண ஒரு பொண்ணுக்கு சுஷ்மா என்ற பணக்குடியை சேர்ந்த அந்த பொண்ணு சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறா. சாஃப்ட்வேரில் தான் மாப்பிள்ளை பார்க்குறாங்க. எல்லா இடத்தையும் பார்த்து ஒன்றும் எல்லாம் தட்டி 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 போச்சு. இறுதியாக அவருடைய சகோதரி, அவங்க அம்மாவுடைய சகோதரி காணிமடத்துக்கு வருவாங்க. எங்கள் அக்கா மகளுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பல நாள் அவங்க பேர் சுஷ்மாவுக்கு பேரில் பிரார்த்தனை பண்ணுவோம். அவருடைய தந்தையார் எல்லாருக்கும் ஒரு இது எண்ணம் இருக்கும் இல்லையா, ஜோசியம் அது இது, அதே போல் இப்போ எல்லா கோயில்கள்லேயும் போய் அதெல்லாம் பண்ணார். எல்லா வழிபாடும் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
இறுதியாக நாங்கள் அந்த அம்மா கூப்பிட்டதுனால நானும் செல்வகுமார் பஜனை குழுவினோடு அங்கே போனோம். போய் நாம சங்கீர்த்தனம் நடக்கு. எங்களுக்கு ஈவினிங் உணவு எல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க தந்தையார் வந்தார். எத்தனையோ கோயிலுக்கு போனேன், எத்தனையோ இடத்துக்கு போனேன், பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கலை, உங்கள் சாமியால் முடியுமா? அப்போ அந்த சமயத்தில் பற்றி கொண்டேன் உந்தன் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன், இன்பமே தந்திடும் உன் பாதம் இறைவா உன்னுடைய திருப்பாதம் சொல்லி பாதத்தை பற்றி சொன்னோம். அவர் தன்னை நான் பார்க்காத இடம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஆனை இல்லை, ஒன்று இல்லை, இங்கே வந்து பாருங்க ஐயா, பகவானுடைய திருவடியை உங்கள் மகளை வச்சு சுமந்து அந்த பாதத்தை செய்யுங்க, பாத பூஜை பண்ணுங்க, பண்ணி பாருங்க, ஒரு வாரத்தில் என்ன நடக்கும்னு பாருங்க. நீ அடியேன்னு சொல்ல பகவான் பக்தனுடைய கூற்றுக்கு செவிசாய்த்து அதே மாதிரி இங்கே வந்து பாத பூஜை பண்ணாங்க. பண்ணிக்கிட்டு ஆனந்தமாக போனாங்க. ஒரே வாரத்தில் மாப்பிள்ளை எங்கே வேறு அமெரிக்காவில் இல்லை, லண்டனில் இல்லை, நாகர்கோவில் பக்கத்தில் ராமன்புதூர் இல்லை, இந்த ஊரில் பிறந்த குழந்தை. அவர் பேர் அபினேஷ், அவரும் பிஇ தான், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான். அந்த பையனுக்கு ஃபிக்ஸ் ஆகுது ஒரு வாரத்தில். அதுதான் Yogi Ramsuratkumar அன்பர்களே. அடியேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, ஒரு வாரத்தில் எல்லாம் நடக்கணும்னு பகவான் நடத்தி கொடுத்தார். அதுக்கு பிறகு இப்போ கல்யாண பத்திரிகை தான் பத்திரிகை பாருங்கள். கொண்டு அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் கல்யாணத்துக்கு முன்னே அவர் இப்போ காலம் அப்படி தானே இருக்குது, வந்து நீங்கள் கட்டாயம் வரணும், ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வள்ளியூரில் வச்சு மிக விமர்சையாட்டு இந்த திருமணம் நடைபெற போகிறது. இப்போ இதை ஏற்படுத்தியது யார்? உனக்கு புரியவே செய்ய மாட்டாங்க இத்தனை முறை சொன்னாலும். அதேபோல் இன்னும் இருக்குது. நம்ம அருப்புக்கோட்டை பகவானுடைய அருள் குழந்தை மாலி, அவருடைய குழந்தைக்கு திருமணத்துக்கு தட்டி தட்டி போயிட்டு இருந்தது. அந்த இதுக்கு வந்து அவர் புஷ்பாபிஷேகம் பண்ணார். சந்திரா அண்ணாச்சி சசியகாமி புஷ்பாபிஷேகம் பண்ணப்பா சாமி கருணை புரிவார், பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை வரும். இப்பொழுது நல்ல மாப்பிள்ளை வந்திருக்கு.
இந்த கல்யாணம் அடுத்த மாதம் நடக்க போகுது. இப்போ ரெண்டு சம்பவத்தையும் சொன்னேன். அப்புறம் அதுக்கு அந்த கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் ஆன உடனே என்ன பண்ணார், இங்கே வந்து உருண்டு கொடுத்தாரு. எல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எதை கேட்டாலும் கொடுக்குறார். நம்முடைய ஈகம் ஆணவம் கண்ம அந்த இடத்துக்கு போகணுமா அந்த இடத்துக்கு போகணுமா, அது என்ன அவர் கட்டினிலை, இவர் கட்டினது, அவர் யோகிராம் சுரத்குமார் கட்டினது. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாரால் உருவாக்கப்பட்டது. பொன் காமராஜ் ஒரு சாதாரண கருவி. அந்த இடத்துக்கு நான் போனேன். இப்பவும் வரட்டு கர்வம், அடி வாங்கிக்கு தான் எவ்வளோ அடிபட்டாச்சு, இத்தனை பேரோ பட்டாச்சு. ஏன்னா காணிமடத்தையோ பொன்காமராஜையோ எது சொன்னாலும் என்ன சொன்னது மாதிரின்னு சொல்லி எல்லாருக்கும் மத்தியிலையும் பகவான் சொல்லியிருக்கார். சொன்ன பிறகு உனக்கு புத்தி இல்லையே. சாமி கொஞ்சம் சான்ஸ் கொடுப்பார். பகவானுடைய இது அதுதான். இப்போ பாருங்கள், ரெண்டு திருமணங்கள் நடைபெற இருக்குது. ஒன்று ஏப்ரல் பதினொன்று, அது அதுவும் ஒரு ஏப்ரல் மாதமாக மே மாதமும் நடக்க போகுது. எதுக்கு சொல்கிறேன்னா, மணவாழ்வு தந்திடுவான் யோகி ராம் சூரத்குமார், குழந்தை வரம் தந்திடுவான் யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய குருராயா. இந்த வாரத்திலேயே ஒரு மூணு நாலு பேருக்கு மாம்பழம் பகவானுடைய திருவடியில் வச்சு அதை நியாமசம் பண்ணி கொடுத்துருக்கு. எவ்வளவோ டாக்டரால் கைவிடப்பட்டதெல்லாம் அங்கே குழந்தை வாக்கி கிடச்சிருக்கு. இது ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு சுஷ்மா அவர்கள், அவருடைய கணவர் அபினேஷ் அவர்கள், திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க பகவான்கிட்ட ஒரு வாரத்தில் நடக்கணும்னு சொன்னதை பகவானுடைய அடியாருடைய வார்த்தையை பகவான் காப்பாற்றிட்டார். பொண்ணும் நல்ல அழகாக இருப்பான், மாப்பிள்ளையும் நல்லா வளர்த்தி. அவங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆனந்தம். அந்த கடி கடிதம் கொண்டு வர்றதுக்கு அவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்பாவோட வந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்படிப்பட்ட லீலைகளை பகவான் புரிந்து கொண்டிருக்கின்றார். பழைய லீலையெல்லாம் பல தடவை சொல்லியாச்சு. நீங்கள் யூ யூடியூப்பில் Kanimadam Yogi Ramsuratkumar Mantralaya YouTube சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா அற்புதங்கள், பகவான் பண்ண லீலைகள், ஆணவத்தை அடக்குனது, ஒடுக்குனது. இந்த ஈகோ இருந்துட்டேன்னா நீ ஆன்மீகத்தில் சம்பந்தம் இல்லாத ஆள். அன்றைக்கு கூட சிவகாசியிலிருந்து தம்பிமார் வந்திருந்தாங்க. என்ன நம்மளை பற்றி பேடர் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இதை சொல்ல சொல்ல சொல்லத்தானே செய்வாங்க. உலகம்னா அப்படி தானே இருக்கும். அவங்க வரும்போது வரவேற்று குழந்தைகள், நம்ம குழந்தைகள் வந்திருக்கு சிவகாசியிலிருந்து, பகவானுடைய குழந்தைகள் வந்திருக்கு அரவணைச்சுன்னு அவர் வீடியோவில் சொல்லியிருக்காரு. நான் இப்படி நினைக்கல, அவர் ஒரு முரட முரட்டுக்காரர், அவர் ஒரு டைப்பாக இருப்பார் அப்படி இப்படின்னு. அப்படி அந்த சத்காரியத்தை பகவான் நடத்தி கொடுக்குறார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில், கடன் தொல்லையால் பாதிப்பவர்கள் கடனை சாமியே அடக்கிக்கு ஏற்பாடு பண்ணுறார். நிலங்களை விற்று எடுத்து பண்ணுறார். நிச்சயமாக பண்ணுவார், தொல்லையிலிருந்து மீட்டுவார். அதனால் பகவானுடைய பரம கருணைக்கு அளவே இல்லை. ஒரு ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடி நம்ம முடிப்போம். டெய்லி இந்த சத்சங்கத்தில் கலந்து கொள்ளுகின்றவர்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். இந்த பாட்டு செல்வகுமார் பாடுவார், நானும் கூட பாடுவேன்.
பற்றி கொண்டேன் பாதம்
பற்றி கொண்டேன் உந்தன் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன்.
பற்றி கொண்டேன் உந்தன் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன்.
யோகி ராமா சூரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
யோகி ராமா சூரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
இன்பமே தந்திடும் உன் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம்.
இன்பமே தந்திடும் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம்.
யோகி ராமா சூரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
யோகி ராமா சூரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
Kanimadam உன் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம்.
காணி மடத்தில் உன் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம்.
யோகி ராமா சூரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
யோகி ராமா சூரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
ராமர் பாதம் உன் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம்.
ராம பாதம் பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம்.
கிருஷ்ணர் பாதம் உன் பாதம், இறைவா உந்தன் திருப்பாதம்.
பாதம் திருப்பாதம் இறைவா உந்தன் திருப்பாதம்.
சிவன் பாதம் உன் பாதம், சிவன் பாதம் உன் பாதம், இறைவா உந்தன் திருப்பாதம்.
யோகி ராமா சூரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
யோகி ராமா சூரத்குமாரா ஜெயகுரு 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 ராயா.
யோகி ராமா சூரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஹோ. ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.
உலக மக்கள் யாவரும் பல நோய் தொற்றுகளிலிருந்து கஷ்டப்படுறாங்க. தொலைபேசி மூலமாக பல அன்பர்கள் பல செய்திகளை சொல்கிறாங்க. தொழில் இல்லை, அதே போல் நிலம் விற்கலை, நிலம் விற்றா கடன் தொல்லையிலிருந்து நாங்கள் மீண்டுருவோம், எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம், கிடைக்கல, வைக்க முடியல. அதே போல் நல்ல காரியங்கள் சத்காரியங்கள் நடக்கணும் குடும்பத்தில், அதுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுங்க பகவானே. அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா நான் இன்றைக்கி நெய் விளக்கு போட்டு எல்லாருடைய பிரார்த்தனையும் நம்ம யார் யாரெல்லாம் என்னென்ன விரும்புகிறார்களோ அதனால் நெய், நேற்று கூட செல்வகுமார் ஃபோன் பண்ணி நெய் நெய் வரட்டும் அப்படின்ட்டாங்க. இப்போது அதை கன்வெர்ட் பண்ணிட்டோம். இது பொது பிரார்த்தனையாக கொண்டு வந்துட்டோம். நெய் விளக்கு சாமிக்கு முன்னே திருவடிக்கு முன்னே எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. எல்லாருடைய பிரச்சனையும் தீரணும். பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. இன்று ஒரு பிரச்சனை, நாளை ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் பிரச்சனை. அதனால் எல்லாருடைய பிரச்சனையும் தீர்த்து எல்லாருக்கும் ஆனந்தமும் அமைதியும் மன ஒருமைப்பாடும் ஏற்பட அருள் புரிக்க புரிய வேண்டும் என்று தினசரி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பிரார்த்தனை மட்டும் இல்லை, கடற்கரையிலையும் போய் பிரார்த்தனை பண்ணுறோம். இறைவன் எங்கும் நிறைந்திருக்கின்றார், இல்லாத இடமே இல்லை அப்படின்னு நினச்சி பகவானுடைய அற்புத லீலைகளில் பல லீலைகளை சொல்லி நம்ம நோய் இப்போ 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 நடந்து கொண்ட இப்போ ரீசெண்டாக நடந்து கொண்டு இருக்கிறத நம்ம அப்பப்போ சொல்கிறோம். இது முன்னால் நீங்கள் யூடியூப் சேனலில் யோகிராம் சுரத்குமார் Manthralayam Kanimadamனு போட்டீங்கன்னா அதில் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா எவ்வளவு அற்புதங்கள் பகவான் சொல்லியிருக்கார். பாகவதத்தை பற்றி சொல்லியிருக்கோம், பக்த சரித்திரம் சொல்லியிருக்கோம், சொல்லாத சப்ஜெக்டே கிடையாது. அதை பாருங்கள், உள்ளே போங்க, போய் பார்த்தா எல்லாம் தெரியும் என்று கூறி கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் நம்ம பிரார்த்தனை பண்ணவங்க எல்லாருக்கும் சகல சௌபாக்கியம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி வேண்டும். ஜெய் Yogi Ramsuratkumar மகாராஜுக்கே. வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெயமோ ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.